அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு பெண்களுக்கான மிக மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. சில பெண்கள் என்னுடைய கணவரால் தாங்க எனக்கு பிரச்சனையே, என் கணவர் மட்டும் நல்லா இருந்துட்டா என் வாழ்க்கையில எல்லாமே எனக்கு வந்து சந்தோஷமாக அமையும், முக்கிய பிரச்சனையே என் கணவரால் தான் ஏற்படுகிறது அப்படிங்கிற பெண்கள் இந்த பதிவை தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தின் மூலம் உங்களுடைய கணவரை நீங்கள் நினைத்தபடி உங்கள் வசம் அவரை மாற்ற முடியும். உங்களுடைய பேச்சை கேட்டு அவரை வந்து நடக்க வந்து வைக்க முடியும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி. ஏன்னா நிறைய பெண்கள் நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல என்னுடைய கணவர் என்னுடைய சொல் பேச்சை கேட்பது கிடையாது, அவர் வந்து சில தவறான உறவுகள்ல சிக்கி இருக்கிறாரு, அவரை அதுல இருந்து விடுவிக்கணும், சில தவறான பெண்களோடு தொடர்புல இருக்கிறாரு, அப்படி இல்லைன்னாலும் அவர் வந்து என்னுடைய பேச்சை நிராகரித்து விட்டு அவருடைய அம்மா சொல்றதை தான் வந்து கேட்கறாங்க, என் என்னை வந்து ஒரு மனுஷியா கூட கருதுறது கிடையாது, என்னுடைய நாத்தனார் என்னுடைய மாமியார் என்ன சொல்றாங்களோ அது மட்டும்தான் அவர் வந்து கேட்டு நடக்கிறாரு, என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் அவர் வந்து புறக்கணிக்கிறார், எங்களுக்காக நேரம் செலவழிப்பதே கிடையாது அப்படின்ற பிரச்சனைக்கும் நீங்க செய்யலாம். அல்லது கணவர் வந்து நல்ல வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, அவர் வந்து குணம்லாம் நல்ல குணம்தான், ஆனா ஒரு வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, நிலையா இருக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப வந்து ஒரு பொறுப்பற்ற நிலையில அவர் இருக்கிறாரு. இன்னும் சில பேர் குடியிலே அவர் வந்து மூழ்கி இருக்கிறார், குடியை மட்டும் நிறுத்திட்டா அதுவே வந்து போதுமானது, அந்த குடியை நிறுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு நிறைய நாளா வந்து நிறைய பெண்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்கும் நீங்க வந்து இதை முயற்சி செஞ்சு பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செஞ்ச உடனே உங்களுக்கு அடுத்த நாளே நல்ல பலன் கிடைக்காது. நீங்க பொறுமையா அட்லீஸ்ட் ஒரு மூன்று மாதமாவது இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம், உங்க கணவரோட நடவடிக்கையில நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். இன்னும் சில பேர் வந்து ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, வேலைக்கெல்லாம் போவாங்க, ஆனா சம்பளத்தை வந்து அப்படியே வேற வேற எந்த செலவாவது பண்ணிடுவாங்க, இல்ல அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருவாங்க, ஒய்ஃப் கையில கொஞ்சம் காசு கூட எனக்கு தரதே கிடையாது அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்க. ஆக கணவர் வந்து வேலைக்கு போகல, ரொம்ப சோம்பேறியா இருக்கிறாரு, பொறுப்பற்ற நிலையில் இருக்கிறாரு அப்படின்னாலும் இதை செய்யலாம். அல்லது என்னுடைய பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாரு, என்னிடம் அன்பாகவே இருக்க மாட்டேங்கிறாரு, என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் நிராகரிக்கிறார் அப்படின்னா நீங்க இதை செய்யலாம். குடியில வந்து அவர் மூழ்கி இருக்கிறாரு, அந்த பழக்கத்திலிருந்து அவரை விடுவிக்கணும். இல்ல கெட்ட சகவாச, அது ஆண் நண்பர்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த உறவை வந்து நாங்க துண்டிச்சு அதுல இருந்து அவரை வெளியில மீட்டுட்டு வரணும்.
அப்படின்னாலும் சரி. ஸோ பெண்கள் படக்கூடிய கஷ்டம், அந்த கணவர் வந்து அவங்க நினைச்ச மாதிரி மாறணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் தாராளமாக இதை செய்யலாம். இன்னும் சில வீட்டில் சண்டை, தினம்தோறும் சண்டை, அடிதடி அந்த அளவுக்கு கூட போறது இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துவதற்கு குடும்பத்தில் அமைதி நிலவணும். தினம்தோறும் என்னுடைய பிள்ளைகள் வந்து பயப்படுறாங்க, எனக்கும் கணவருக்கும் ஏதாவது வாக்குவாதம் வந்து பெரிய சண்டை ஆயிடுமோ, என்னை அடிச்சிடுவாரோன்னு என்னுடைய குழந்தைகள் வந்து பயப்படுறாங்க அப்படின்னாலும் நீங்க வந்து வாரத்துல ஒரு நாள், ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்க இதை செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு வாரமும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க இதை செய்யுங்க. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய கணவர் வீட்டுல இருக்கணும். அதே போல உங்க கணவர் உங்களுடன் இருந்தால் மட்டும், உங்களுடன் ஒரே வீட்டில் இருந்தால் மட்டும்தான் இதை நீங்க செய்யணுங்க. சில பேர் வந்து அவர் தனியா பிரிஞ்சு போயிட்டாரு, அவருக்காக நான் இங்க செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படி இருந்தா நீங்க செய்யக்கூடாது. உங்க வீட்டுல தான் இருக்கிறாரு, உங்க கூட தான் இருக்கிறாரு, இருந்தாலும் நாங்க வந்து மனமொத்த தம்பதிகளாக இல்லை, அடிக்கடி பிரச்சனைகள் சண்டைகள் வருது அப்படிங்கிறவங்க இதை நீங்க செய்யலாம். அதே போல இந்த ஒரு வழிபாட்டை நீங்க ஞாயிற்றுக்கிழமை செய்யும் போது அவர் வீட்டுல இருக்கிற நேரமாக பார்த்து தான் நீங்க இதை செய்யணும், சரிங்களா? அவர் வெளியில போயிருக்கிறாரு, நாங்க மட்டும் இதை செஞ்சிடுறோம் அப்படின்னாலும் நீங்க இதை செய்யக்கூடாது. ஸோ உங்க கணவர் வெளியூர்ல இருந்தாலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல இல்லாம இருந்தாலோ இதை நீங்க செய்வது வந்து வேஸ்ட். உங்களோட அவர் வந்து ஒரே வீட்டுல இருக்கும் பட்சத்தில் நீங்க வந்து இதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இப்ப நம்ம செய்யக்கூடியது ஒரு சாம்பிராணி தூபம் தான் நம்ம போட போறோம். இந்த தூபம் போடும்போது அதுல சக்தி வாய்ந்த இரண்டு பொருட்களை நீங்க வந்து சேர்க்க போறீங்க. இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து நீங்க சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுக்க காமிக்கும் போது அவர் எந்த இடத்துல, எந்த அதாவது ஹால்ல இருக்கிறாரோ அல்லது ரூம்ல இருக்கிறாரோ, அவரு எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல அந்த சாம்பிராணி தூபக்கால வச்சிடுங்க. அவர் வந்து அந்த புகையை வந்து நுகரணும். அப்படி வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஒவ்வொரு வாரமும் செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய மனது வந்து உங்கள் வசம் மாறும். நீங்க சொல்வதை அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கேட்க ஆரம்பிப்பார். கெட்ட சகவாசங்கள் எல்லாம் நீங்கும். நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கவும் செய்வார்.
இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு கிராம்பு தாங்க. இந்த கிராம்பு வந்து நல்ல இந்த மேலே அந்த மொட்டு இருக்குது இல்லை, அதோடு நீங்கள் எடுத்துக்கோங்க. உடஞ்சதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஒன்றும் ரெண்டுமா உடஞ்சி இருக்குதுன்னா நீங்கள் புதுசாக வாங்கிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், வாசனையும் நல்லா தூக்கலாக இருக்கணும். அதே போல் ஐந்து பூண்டு இருக்குது இல்லையா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம், அதோட தோல் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது சின்ன சைஸ் பூண்டாக இருக்கலாம் அல்லது பெரிய சைஸ் பூண்டாக இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஐந்து பூண்டு தோல் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில், அதாவது ஒரு ஆறு மணிக்கு மேலே நீங்கள் நைட்டு கூட இதை நீங்கள் செய்யலாங்க. ஏன்னா பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம வீட்டில் எல்லாருமே இருப்பாங்க, அன்னைக்கு தான் நம்ம கண் திருஷ்டி கழிப்போம், சுற்றிலாம் போடுவோம். அதனால் இந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க.
இப்போ வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இதை வந்து அசைவம் சாப்பிட்டு செய்யலாமா அல்லது மாதவிடாய் காலத்தில் செய்யலாமா அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கும்போது செய்யலாமான்னு. இதற்கும் அதற்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது. நாங்கள் நம்ம வந்து பூஜை ரூமுக்கு போகிறது, விளக்கேற்றுறது அதெல்லாம் எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு எட்டு மணிக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேண்டியது இந்த ரெண்டு பொருள் தான். அஞ்சு முழு கிராம்பு, அஞ்சு பூண்டோட தோல். இந்த கிராம்பு ஏற்கனவே பிரிந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிராம்பும் கற்பூரமும் வச்சு நம்ம சேனல் ஆரம்பித்த நேரத்தில் நான் உங்ககிட்ட ஒரு பதிவை கொடுத்துருந்தேன். அதை வந்து நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கிராம்புக்கு அத்தகைய வசிய சக்தி தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதை மாதிரி பூண்டு தோல் அப்படிங்கிறது கெட்ட சக்திகளை எல்லாம் நம்ம வீட்டில இருந்து விளக்கிடும். உங்கள் கணவர் மனசில் இருக்கக்கூடிய அந்த கெட்டது அதை எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்கள் பேச்சை கேட்கிற அளவுக்கு அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இப்போ நீங்கள் என்ன நினச்சி இதை செய்கிறீங்களோ அதை மாதிரி நிச்சயமாக எல்லாருமே வந்து மாறுவாங்கங்க. ஆனால் இதை நீங்கள் செய்வதற்கு நீங்கள் வந்து சாம்பிராணி தூபம், நே இயற்கை சாம்பிராணி இருக்குது இல்லையா, அதை தான் நீங்கள் பயன்படுத்தணும். கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. தணல் மூட்டணும். நீங்கள் தேங்காய் சிரட்டை வச்சு தணல் மூட்டலாம், அல்லது அடுப்பு கறி இருக்குது இல்லையா, அதை வச்சு நீங்கள் அது அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு நீங்கள் நெருப்பு இது பண்ணி அது ஆறுனதும் நல்லா தக தகன்னு தணலாக இருக்கும். அதில் வந்து இந்த பொருளை போட்டு உங்கள் வீடு முழுவதும் அந்த புகையை நீங்கள் காமிக்கணும். அதில் சாம்பிராணி போடணும். போட்டுட்டு அதுக்கு கூட சேர்த்து இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் போடணும். வீடு முழுவதும், முக்கியமாக உங்கள் கணவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அவர் வந்து அந்த புகையை சுவாசிக்கிற மாதிரி நீங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போய் நல்லா வந்து நாலு ஒவ்வொரு ஹால்னா நாலு மூலை, கிச்சன்னா நாலு மூலை, பெட்ரூம்னா நாலு மூலை, எல்லா இடத்துலையுமே நாலு மூலை, பாத்ரூம்னாலும் நாலு மூலை, பாத்ரூம் தனியாக இருக்குது, டாய்லெட் தனியாக இருக்குதுன்னா எல்லா இடத்துலையுமே நாலு மூலையில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து பத்து செகண்டு வச்சுருக்கணும். புகை எல்லா இடத்துலையும் இந்த புகை வந்து பரவணுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் எந்த ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் உங்களால் செய்ய முடியுதோ, உங்கள் கணவர் வீட்டில் இருக்கிறாரோ அந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். கூடிய சீக்கிரத்திலே நீங்கள் நினச்ச மாதிரி வந்து உங்கள் கணவர் வந்து நடந்து கொள்வார். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.